கலெக்டர் அவர்களும் சேர்ந்து விழாவினை துவக்கி வைக்கிறார்கள். மதுரை மாவட்டம் முத்துப்பட்டி மாவட்டம் பிள்ளையார் கணேசன் மாடுப்பா. அருமையான காலை, அருமையான வீரர், தெரிக்க விட போது தம்பி. அழகா அழகா சூப்பர் மாடு. ஆனா எந்த பேர் மட்டும் எழுதுங்க, மத்த எழுதுனா படிக்க மாட்டோம். ஆத்தாடிய அருமையான மாடு, சும்மா துள்ளி குதிக்குதுப்பா.
மாடை கொஞ்சம் சீக்கிரம் கொண்டு வாங்க.
வர்ற மாடு ஸ்ரீ வேல்முருகன் டிரான்ஸ்போர்ட் மாடுப்பா.
மாடு லேட் பண்ணாதீங்க. எல்லா மாட்டையும் இன்னைக்கு அவுக்கணும்ட்டாங்க.
அழகுடா அழகுடா, அருமையான காலை, அருமையான வீரர். ஆத்தாடி ஆத்தே நொறுக்கி அடிக்குது. காலையும் சூப்பர், வீரர் சூப்பர். விட்டுறாத, இன்னும் ஒரு படி மட்டும் விட்டுறாத விட்டுறாத, ஒரே ஒரு படி. அழகுடா, நல்ல முயற்சி. காலையும் சூப்பர், வீரர் சூப்பர். மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றாருப்பா. மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் சார்பா ஒரு தங்க காசு, ஒரு கைத்தடி. அருமையான மாடு, சூப்பர் மாடு, மாடு வெற்றி பெற்றதுப்பா. அதிருது அவனியாபுரமே அதிருது. ஆத்தாடி ஆத்தே சூப்பர் மாடுங்க, மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்ற முதலமைச்சர் சார்பா ஒரு டிராக்டர். அருமையான காளை, சூப்பர் மாடுங்க, மாடு சூப்பர் மாடு. மாடு ரிட்டன். ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். ஆத்தாடி ஆத்தே பாஞ்சு பிடி தம்பி, சூப்பர் மாடு, அருமையான மாடு, சூப்பர் மாடு. காலை வெற்றி பெற்றிருப்பான். காலை உரிமையாளர் பரிசு போட்டு விட்டுருங்க. வர்ற மாடு தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு மாட்டுக்கு மாண்புமிகு பத்திரப்பதிவு மற்றும் வணிகத்துறை அமைச்சர் சார்பா ஒரு கிஃப்ட் பேக் ஒண்ணு, சன்ஃபீஸ்ட் சூப்பர் மில்க் வழங்கும் ஒரு தங்க காசு ஒண்ணு. முடிஞ்சு பார், தொட்டு பார், தொட்டு பார், முடிஞ்ச தொட்டு பார். கட்டு சும்மா பொழந்து கட்டுது. அருமையான மாடு, பழங்கா நத்தம் முடியாது மாடு. முடிஞ்சு பார், தொட்டு பார். அருமையான மாடு. வாடா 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 வாடா, தங்க புள்ள வாடா. உன் ஆட்டத்தை பாக்குறதுக்கு ரெடியா இருக்கான். அத்தாடியா அருமையான மாடுங்க, சூப்பர் மாடு, அருமையான மாடுங்க. மாடு உண்மையிலே தரமான மாடு, வெற்றி பெற்றிருப்பான். தங்க காசு ஒண்ணு போட்டு விட்டுருக்கிறேன்.
அடிய போடுங்க, கேட்கணும், அடிய போடுங்க.
பேட்டை காலி. முடிஞ்சு பாரு, தொட்டு பாரு, வீரரா காலையில பார்த்தலாம். சும்மா பொழந்து கட்டு.
ஏன்னா இந்த அண்டா தம்பி மணி நம்பர் 30, அந்த அண்டா எடுத்துட்டு போமா.
ஆத்தாடி ஆத்தி அருமையான மாடுங்க, அருமையான மாடு, சூப்பர் மாடுங்க.
இந்த டாடா ஏஸ்
யாரும் தொந்தரவு பண்ணாதீங்க. தமிழ்நாடு முதலமைச்சர் வழங்கும் ஒரு தங்க காசு.
இந்த கிஃப்ட் எடுத்து வெளியே கொண்டு போங்க.
மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் மூர்த்தி சார்பா ஒரு தங்க காசு. முடிஞ்சு பார். சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் வி வி ராஜன் செல்லப்பா வழங்கும் ஒரு அண்டா. தொட்டு பார். ஒரு ஆள் மட்டும் விட்டுறாத, நல்லா அப்படி ஒரே ஒரு புடி. கை தட்டி உற்சாகப்படுத்துங்க. வீரர் வெற்றி பெற்றார். குறி வச்சா இற விழுந்துச்சு தம்பிக்கு. கார் பாத்துக்க தம்பி, நிறைய மாடு பிடிச்சா கார் இருக்கு.
ஏய் கிஃப்ட் தம்பி, இந்த கிஃப்ட் பாக்ஸ் வெளியே எடுப்பா. இந்த கிஃப்ட் வெளியே எடு.
மாடு உரிமையாளர் மாடு ஓட்டிட்டு போங்க.
கடைசி 15 நிமிடம் இந்த பேச்சுக்கு. லாஸ்ட் 15 நிமிஷம் முதல் பேச்சு ஆட்ட முடிய. கடைசி 15 நிமிஷம். 7:32க்கு கடைசி நிமிஷம். இன்னும் கடைசி 15 நிமிஷம் உங்களுக்கு. அவனியாபுரம் மாணிக்கம் வாசகர் கோவில் மாடு.
பிரதர் செங்கோட்டு, பிரதர் பிரதர் செங்கோட்டு அந்த 13 வெளியே வச்சுக்க, புதுசா வந்துட்டு வேற
சிங்கப்பூர் மணப்பட்டி போதுராஜா வழங்கும் அண்டா ஒண்ணு ஒரு கட்டில் ஒண்ணு புடிச்சு பாரு. ஆத்தாடி சூப்பர் மாடுங்க. ஐயோ அப்பா, அருமையான மாடுங்க. மாடு உண்மையில தரமான மாடு வெற்றி பெற்றிருக்காங்க. வெளியில வாடா, வெளியில வாடா. ஒரு ஆள் ஒரு ஆள். ஆத்தாடி ஆத்தே, அருமையான மாடுங்க, சூப்பர் மாடு. கயிறு போடா மாடை விடுங்க. மாடு வெற்றி பெற்றிருக்கு. பிடாரி காலப்பா புரிஞ்சு பாரு.
சரியா
ஒரு கட்டில், அருமையான கால, சூப்பர் மாடுங்க. மாடு வெற்றி பெற்றது. தம்பி வெளியில போயிரு சார்.
அடிபட்டது வேற ஆளுக்கு அடிபட்டுச்சு, வெளியில போயிரு.
ஒரு வீர தமிழச்சி மாடுப்பா. வீர தமிழச்சி, வீர தமிழச்சிக்கு ஒரு பீரோல், ஒரு பீரோல். புரிஞ்சு பாரு. ஏ தம்பி தம்பி, டேய் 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 டேய், பின்னாடி பொம்பளை புள்ள, டேய் டேய் டேய், யாருங்க அவன்? டேய் தம்பி, அவனெல்லாம் ஒண்ணும் பண்ண முடியாது, அவனை ஒண்ணும் பண்ண முடியாதுங்க. ஐயா ஐயா, ஆத்தாடி ஆத்தை பறக்க விடுது. வீர தமிழச்சிக்கு ஒரு பீரோல், ஒரு பீரோல். தமிழ்நாடு முதலமைச்சர் சார்பா ஒரு பீரோல்.
ஏம்மா இந்த பக்கம் வந்துருங்கம்மா, அம்மா இங்க வந்துருங்க, வந்து போயிருங்க.
அங்க வாங்கிக்கோங்கம்மா, ரொம்ப நன்றிம்மா. அவன் அந்த ஆட்டம் நீனு குதிக்கிறியம்மா. ராமநாதபுரம் மாவட்டம் கமுதி வழிவிட்ட நையனார் கோவில் மாடுப்பா. வழிவிட்ட நையனார் கோவில் மாடு. கடைசி 12 நிமிடம்
ஏய் தம்பி, பனியன் நம்பர் 30, பனியன் நம்பர் 30,
சார். கொஞ்சம் மைக் சார், கொஞ்சம்
பனியன் நம்பர் 30 40.
கோச்சுக்காதீங்க சார். மாடு உண்மையில சூப்பர் மாடு. ஒரு கிஃப்ட் பேக். மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் வழங்கும் ஒரு டிராக்டர், அருமையான டிராக்டர். கொஞ்சம் பிளீஸ் தயவு செய்து கொஞ்சம் ஒதுங்கிக்கங்க, தயவு செய்து ஒதுங்கிக்கங்க. GR Karthik மாடு வேலு ஒரு சைக்கிள். மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் வழங்கும் ஒரு சைக்கிள், ஒரு சைக்கிள். ராப்புசல் வெற்றிச்சரன் சார்பாக ஒரு கிஃப்ட் பேக்.
டேய்
தஞ்சாவூர் மாவட்டம் வீமன்பட்டி KRP Karthik வழங்கும் ஒரு அண்டா. முடிஞ்சு பார், முடிஞ்ச தொட்டு பாரு. அண்ணா வாழை பிடிக்காத தம்பி, வாழை பிடிக்க யாரும் தொந்தரவு பண்ணாத. வீரர் மட்டும் வா, வீரர் மட்டும் வா, வாழை பிடிக்காத. இளைஞர் பேரவை நிறுவன தலைவர் GR Karthik மாடுப்பா வேலு. ஒரு ஆள் மட்டும், வீரர் நெருங்கி வா. மாட்டின் உரிமையாளர் கொஞ்சம் ஒதுங்க பிரதர், கொஞ்சம் ஒதுங்க, தயவு சொல்றேன் கேளுங்க பிரதர்.
உரிமையாளர் வெளியில போங்க.
தமிழ்நாடு முதலமைச்சர் வழங்கும் ஒரு சைக்கிள். ராப்புசல் வெற்றிச்சரன் சார்பாக ஒரு கிஃப்ட் பேக். தஞ்சாவூர் KRP Karthik வழங்கும் ஒரு அண்டா. மாடு வெற்றி பெற்றது. மாண்புமிகு அமைச்சர் சார்பாக ஒரு தங்க காசு எக்ஸ்ட்ரா. மாடு வெற்றி பெற்றிருப்பான். பனையூர் மேயர் முத்து சார்பாக ஒரு தங்க காசு எக்ஸ்ட்ரா வாங்கிக்கோங்க.
மாடு உரிமையாளர்லாம் கொஞ்சம் வெளியில போங்க.
மதுரை மாவட்டம் சிவகங்கை சீமை வீரப்பன் மாடுப்பா. வேதா தேவாபா சூப்பர் மாடு. ஒரு ஃபேன் ஒண்ணு, ஒரு அண்டா ஒண்ணு, ஒரு 5 அடிக்கு டிஃபன் பாக்ஸ் ஒண்ணு, எல்லா மாட்டுக்குமே வேஸ்ட் ஒண்ணு.
மாடுகளை கொஞ்சம் சீக்கிரம் கொண்டு வாங்க தம்பி.
கடைசி 3 நிமிடம். ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் அவனை பிடிக்கிற கெடுக்கிறதுக்குனே போறான் பாரு. மாடு சூப்பர் மாடுங்க. எக்ஸ்ட்ரா ஒரு கிஃப்ட் பேக் ஒண்ணு. ஒரே ஒரு சவலை பிடிச்சு பாரு, தொட்டு பாரு. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் மட்டும் புடியில திருப்தியில தம்பி. சூப்பர் மாடு தம்பி. ரொம்ப பிடிக்காத ஜல்லிக்கட்டு அரசு விதிமுறைகளுக்கு உட்பட்டு நடக்குது. சூப்பர் காலை, சூப்பர் வீரர், விட்டுறாத. காலையும் சூப்பர், வீரரும் சூப்பர். நல்ல முயற்சி, நல்ல முயற்சி பண்ணுங்க. ஆத்தாடிய சூப்பர் மாடு. மாடு வெற்றி பெற்று பார், தொட்டு பார். அருமையான காலை, அருமையான காலை, அருமையான வீரர், வீரர் வெற்றி பெற்ற தம்பி. கண்டு முடியாம கொடுத்தா கணக்குல சேர்த்து கார் வாங்க முடியாது தம்பி. கொஞ்சம் வெளில போக தம்பி, நான் பாத்துக்கிறேன் தம்பி. விடுறா, சண்டே போடுறா. அருமையான மாடுங்க, சூப்பர் மாடுங்க. மாடு வெற்றி.
நம்பர் 22 22.
கொஞ்சம் வேகமா வேகமா வாடா வாடா வாடா, கருப்பா வாடா. சூப்பர் கருப்பா பெரிய கோவக்காரனா இருப்பான் போல இருக்கு. ஆத்தாடி சூப்பர் மாடுங்க. மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்று ஒரு தங்க காசு விட்டு அங்க 2 பரிசு. புடிச்சு பாரு, தொட்டு பாரு. சூப்பர் மாடு. ஜல்லிக்கட்டு பேர் பி சூப்பர் மாடு, சூப்பர். 2 பேருக்கும் பொங்கல் வாழ்த்துக்கள். மாட்டுக்கு பரிசு கொடுக்குறேன். 2 பேருக்கும் தை திருநாள் தமிழ் கீழக்கோயில்குடி ராஜாங்க மாடு விருமாண்டுப்பா. அவுத்தாச்சு கோச்சுக்காதீங்க சார். ஒரு அண்டா சார் மைக்ல சொன்னா கொஞ்சம் மாடு அவுக்குறவங்க கேளுங்க சார், கொஞ்சம் காது கொடுங்க.
Test number 13 வெளியேற்றுங்க அப்படியே.
வீரருக்கு திரும்ப இரு சக்கர வாகனம் 2 இருக்கு. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் மட்டும். 2 பேருக்கும் பொங்கல் வாழ்த்துக்கள். மாடு வெற்றி பெற்று மாடு பரிசு கொடுக்குறேன். புடிச்சு பாரு. கொத்தாம்பட்டி பேச்சியம்மன் கோயில் மாடுப்பா. மாடு வெற்றி பெற்ற சூப்பர். தொட்டு பாரு. அல்லங்க பேரு. புடிச்சு பாரு. அருமையான மாடுங்க. ஒத்தால் புடி, ஒத்தா பிடிக்க, ஒத்தால் புடி. சூப்பர் மாடு. கொம்ப பிடிக்காத தம்பி. மாடு உண்மையில தரமான மாடு வெற்றி பெற்றிருப்பான். சூப்பர் அருமையான மாடு. புடிச்சு பாரு. சூப்பர் மாடு, சூப்பர் வீரர், வீரர் வெற்றி பெற்றிருப்பான். அருமையான வீரர். ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் மட்டும், ஒரு ஆள் மட்டும் பிரதர் விட்டுறாதீங்க. நல்லா பிடிங்க. காலையும் சூப்பர், வீரர் சூப்பர். விட்டுறாதீங்க. ஒரு புடி மட்டும், நான் ஒரே ஒரு புடி விட்டுறாதீங்க. மாடுபிடி வீரர் வெற்றி. ஸ்ரீ லட்சுமி ஆயுஷ்வர் உலகம் ஒரு குக்கர். மாடு உண்மையில சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. காலை பேர் வரவே இல்லை. அவனே அருமையான மாடுங்க. சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. கிழக்கு மண்டல தலைவர் வாசுகி சசிகுமார் சார் அந்த மாடு பனங்காடி ராசேர் மாடு வெற்றி பெற்றதுப்பா. செல்லப்ப சட்டமன்ற உறுப்பினர் சார்பா ஒரு பெரிய அண்டா ஒண்ணு, ஒரு கிஃப்ட் பேக் ஒண்ணு. மாடு மேல தரமான மாடு, சூப்பர் மாடு வெற்றி பெற்றதுப்பா. மோகன்ராம் சார்பா அந்த மாடு குடிச்சு பாரு. அருமையான மாடு, சும்மா தரமான மாடு, மாடு வெற்றி பெற்றதுப்பா.
ஏட்டையா ஏட்டையா, இந்த கிஃப்ட் தூக்கி கீழே போடுங்க. என்னங்க பாக்ஸ்?
சு பிரபாகரன் சார்பா ஒரு பட்டு புடவை. மாடு வெற்றி பெற்றப்பா. சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. கோட்டை வல்லான் என்ற பழனிசாமி மாடு. ஆத்தாடி மாடு அமைக்கிற மாதிரியே கொதிக்குதுங்க. மாடு வெற்றி பெற்றது. தொட்டு பாரு, புடிச்சு பாரு. ஒரு ஆள் மட்டும். ஆத்தாடி அருமையான மாடு, மாடு வெற்றி பெற்றதுப்பா. மாடு வெற்றி பெற்றது. ஆரப்பாளையம் பட்டுத்தோப்பு ஆட்டோ விக்கி மாடுப்பா. மாடு வெற்றி பெற்றது.
டேவிட் அண்ணாதுரை அம்மா மக்கள் முன்னேற்ற சார்பா ஒரு குக்கர் ஒன்று எக்ஸ்ட்ரா. மாடு வெற்றி பெற்றிருப்பான். வி வி ராஜன் செல்லப்பா வழங்கும் ஒரு அண்டா. ராமநாதபுரம் சமஸ்தானம் இளைய மன்னர் ஆதித்ய சேதுபதி வழங்கும் பி பவர் பிரதர்ஸ் மாடு. சும்மா பவரா போகுதுங்க, நல்ல பவரா இருக்கு. மாடு வெற்றி பெற்றிருப்பான். கோச்சுக்காங்க, கொஞ்சம் வெளில போங்க. இல்ல தாய பிள்ளையாருங்க, சண்டை போடக்கூடாது. மாடு வெற்றி பெற்றிருப்பான். அவனியாபுரம் ஒரு குக்கர் ஒரு ஆள் மட்டும். மாடு உண்மையிலே சூப்பரான மாடு. விளையாட விடாம நீங்களே விளையாட்டு விட்டு போயிட்டீங்க. மாடு வெற்றி பெற்றிருப்பான். வாடா வாடா வெளியில வாடா. ஓடிடுறா தாய் ஓடிடுறா. ஐயா அப்பா பரவாயில்ல, நீயே தப்பிச்சுட்டா பெரிய விஷயம் தாப்பா. காலை வெற்றி பெற்று சன் பீஸ் சூப்பர் மிக்ஸ் சார்பா ஒரு வெள்ளி காசு. யாருக்குமே பரிசு கிடையாது. மாடு வெற்றி பெற்றது. காலைக்கு மட்டும் கொடுக்கணும். சூடு பிடிக்கல, புடிங்க பிரதர். மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. அனைவருக்கும் இனிய தமிழ் மாட்டுக்கு அபிராமி டெக்ஸ்டைல்ஸ் அவனியாபுரம் வழங்கும் ஒரு பட்டு புடவை. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். ஒரு ஆள் மட்டும் பிடி, போட்டு பாரு. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். அருமையான காலை, அருமையான வீரர். விட்டுறாத, நல்லா பிடி. வீரர் வெற்றி பெற்ற. தம்பி கொஞ்சம் நல்லா பிடிக்கணும். சரவணன் மாடு தொட்டு பாரு. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். மாடு உண்மையிலே சூப்பர் மாடு. திருநகர் உணவகம் ஒரு ரேஞ்சு சைக்கிள் ஒண்ணு, ஒரு கிஃப்ட் பேக் ஒண்ணு. மாடு வெற்றி பெற்றிருக்கான். இளைஞர் பேரவை பனையூர் மேயர் முத்து மாடு. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் மட்டும். ரெண்டு பேருக்கும் பொங்கல் வாழ்த்துக்கள். மாடு வெற்றி பெற்றது. மாட்டுக்கு பரிசு கொடுங்க. ஒத்தால் படி. அருமையான காலை, அருமையான வீரர். விட்டுறாதீங்க. காலை பறக்க விடுது. சூப்பர் மாடுங்க. மாடு உண்மையிலே சூப்பர் மாடு வெற்றி பெற்று நீங்க பரிசு வாங்கிக்கோங்க. ராஜேந்திரன் சிறப்பா ஒரு கிஃப்ட் பேக்
ஏய் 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 பின்னாடி போ.
புரிஞ்சு பாரு. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் மட்டும். சூப்பர் மாடு, சூப்பர் வீரர். வீரர் வெற்றி பெற்றார். வீரர் வெற்றி பெற்றார்ப்பா. மதுரை மாவட்டம்.
கிஃப்ட் எல்லாம் கண்மையில போற கிஃப்ட் எல்லாம் எடுத்துங்கப்பா.
ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். மாடு வெற்றி பெற்றது. அதனை எம்பி ஆம்புலன்ஸ் காசு வெள்ளப்பா. ரொம்ப பிடிக்காம பிடிங்க தம்பி. மாடு சூப்பர் மாடுங்க. ஒரு அண்டா ஒண்ணு ஒரு அவருடைய மண்போடு வருக வருக வர இருக்கின்றோம். மாடு உண்மையிலே சூப்பர் மாடு வெற்றி பெற்றிருப்பான். அருமையான மாடு. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். மாடு உண்மையிலே சூப்பர் மாடு. கயிறு போடாம விடுங்க தயவு செய்து. கொஞ்சம் எல்லாரும் மாட்டோட ஓனர் கொஞ்சம் வெளில போயிருங்க. மாடு ரிட்டர்ன், மாடு ரிட்டர்ன். ஒரு பாதுகாப்பா இருங்க பிரதர், பாதுகாப்பா கவனமா இருங்க. காலை உரிமையாளர் கொஞ்சம் வெளில போயிருங்க. வரலன்னா கயிறை பிடிச்சி வெளியே இழுங்க. கொம்பை பிடிக்காதீங்க தம்பி, கொம்பை பிடிக்காத தம்பி. பொங்கல் வாழ்த்துக்கள் தம்பி. பொங்கலோ பொங்கல். அந்த ரெண்டு பேருக்கும் பொங்கலோ பொங்கல். தச்சனை உலகம் ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு அண்டா. மாடு உண்மையிலே சூப்பர் மாடு. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றாருப்பான். பிள்ளையார் கணேசன் மாடு. கொம்பன் பிரபு பேச்சு பேச்சு வரணும்னு நடந்தே போகுது.
தம்பி தம்பி நாலு
ஆத்தாடிய சூப்பர் மாடுங்க. அருமையான மாடு. ஒரு சைக்கிள். மாடு வெற்றி பெற்று காசு ஒண்ணு, ஒரு டேபிள் ஃபேன் ஒண்ணு. ஒரு ஆளு மட்டும். ரெண்டு பேருக்கும் பொங்கல் வாழ்த்துக்கள். மாடு வெற்றி பெற்றது. மாட்டுக்கு பரிசு கொடுங்க.
நினைவாக கடச்சனேந்தல் கணேசன் மாடு.
இந்த பேரிகேட் இருக்கிற போலீஸ் ஏட்டையா?
ஐயா ஐயா, அமுக்கல் சொல்றது கேட்க மாட்டாங்க. மாடு வெற்றி பெற்றது. அந்த தம்பி வெளில போக சொல்லிருக்க. தம்பி 28 நீங்க அண்ணா எல்லா கையிலும் வெட்டி விட்டுருங்கண்ணே. அண்ணா என்ன இத்தனை ரூபா வச்சிருக்கீங்க, வெட்ட மாட்டீங்க. வீரர் வெற்றி பெற்றது. ஏங்க பெட்டி படையப்பா நட்பு சாம்ராஜ்யம் ஜோதி பாஸ் மாடுப்பா. ஐயோ அப்பா சூப்பர் மாடு. மாடு வெற்றி பெற்றது. வாடா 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 தங்கப்பிள்ளை, ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் கொம்ப பிடிக்க முடியும். சூப்பர் மாடு. ஒரு டேபிள் ஃபேன். மாடு வெற்றி பெற்றது. இந்த பேட்சுக்கு கடைசி ஒரு நிமிடம். நான் சொல்லல, அவரே சொல்றாப்ல. மாடு வெற்றி பெற்றது. அருமையான மாடு வெற்றி பெற்றது.
பவுடர் போடக்கூடாது சொல்லுங்க.
கடைசி மாடு, இந்த பேட்சுக்கு கடைசி மாடு. நீங்க எல்லாம் நல்லா விளையாடுங்கன்னு சொல்லி டிராக்டர் வாங்கி வச்சிருக்கப்பா. வாப்பா விளையாடுப்பா. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். அப்பா ஓடிட்டாண்டா. அதோட நிறுத்துங்க.